ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் ஒரு காலத்தை குறித்திருக்கிறார். அவர் குறித்த காலத்தில், அவர் நியமித்த காலத்தில், அவர் நமக்காக திட்டம் பண்ண காலத்தில் எல்லாவற்றையும் செய்ய வல்லமையுள்ள தேவன் என்பதை நம்ம என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும். இன்றைக்கு உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிற ஒரு வார்த்தை, நல்ல காலம் வந்தது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன நல்ல காலம்? இன்னைக்கு உலக மனுஷர் சொல்லுகிறதை போலவா? உலக மனுஷர் என்ன சொல்லுவார்கள்னா, நல்ல நேரம் வரணும், நல்ல காலமாக இருக்கணும். அப்படி அல்ல. நல்ல காலம் வந்தது என்று சொன்னால் தேவன் உனக்கு குறித்த காலம் வந்தது என்று சொல்லி ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். சங்கீதம் நூற்றி ரெண்டாம் சங்கீதம் பதிமூன்றாவது வசனத்தில் வாசிக்கிறோம், தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் குறித்த நேரமும் வந்தது. எனக்கு அருமையானவர்களே, பாருங்க, சீயோன் தேவன் வாசம் பண்ணுகிற இடம். இன்றைக்கு தேவன் வாசம் பண்ணுகிற வாசஸ்தலம் நீங்களும் நானும் தான் என்ன செய்கிறோம், இருக்கிறோம். எனவே உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்கிறார், அதற்கு தயை செய்யும் காலமும். தயை என்பது என்ன? மனுஷன் நமக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லி எண்ணியிருக்கிற ஆசைதான் தயை. பரலோகம் நமக்கு நன்மை செய்ய விரும்புகிறது. உன் வாழ்க்கையில், உன் பிஸ்னஸில், உன் குடும்பத்தின் காரியத்தில், பிள்ளைகளின் காரியத்தில், எல்லாவற்றுக்கும் நன்மை செய்கிறதற்கும் அதற்கு என்ன செய்யணும்னு சொன்னால் குறித்த நாளும் வந்தது, குறித்த நேரமும் என்ன செய்ததுன்னு சொன்னால் வந்ததுன்னு சொல்லி ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். பாருங்க, எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, யோசேப்பை குறித்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும். யோசேப்புக்கு நன்றாய் பாருங்க, பதினேழு வயதுல ஆண்டவர் ஒரு சொப்பனத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். சூரியனும் சந்திரனும் பதினோரு நட்சத்திரங்களும் என்ன செய்யும், வணங்கும் என்று சொல்லி ஆண்டவர் அவனை குறித்த ஒரு பெரிய தேவ திட்டத்தை அவனுக்கு வெளிப்படுத்துகிறார். ஆனாலும் உடனே நடந்துருச்சா? ஒரு சில காலங்கள், ஒரு சில வருஷத்திலே அது நிறைவேறிச்சா? இல்லைங்க. அது நிறைவேறுவதற்கு பதிமூன்று வருஷம் யோசேப்பு காத்திருக்க வேண்டியதாக இருந்தது. ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள், ஆண்டவர் தந்த தரிசனங்கள் சில சமயத்தில் நாட்களாகலாம், மாதங்கள் ஆகலாம், இல்லை வருடங்கள் கூட ஆகலாம். ஆனால் அதற்காக நம்ம காத்திருக்கும் பொழுது அதன் மத்தியில் ஆண்டவர் நம்மளை அற்புதமாய் நடத்துவார். ஆனால் இந்த நாளில் என்ன சொல்கிறார் தெரியுமா? உனக்கு நல்ல நேரம் வந்ததுன்னா அவர் குறித்த நேரம் வந்துருச்சு. பதிமூன்று வருஷம் பாருங்க, அவன் பட்ட பாடுகள், உபத்திரவங்கள், யோசேப்புடைய வாழ்க்கையில குற்றச்சாட்டுகள் எல்லாம் வந்தது. ஆனால் ஆண்டவர் குறித்த நேரம் வரும்போது சிறைச்சாலையிலேருந்து கூட்டு வராங்க, அவ்வளவுதான். ஆனால் அந்த நிமிடத்திலே பார்வோனுக்கு முன்பாக நிற்கிறான். தேசத்திலேயே அவன் என்ன செய்ய சொன்னால் உயர்த்தப்படுகிறான். தேவன் குறித்த காலம் வரும் பொழுது நீங்கள் பாருங்க, யார் தடுத்தாலும் நிற்காது, யார் உங்களுக்கு விரோதமாய் செயல்பட்டாலும் நிற்காது. அவர் குறித்த காலத்தில் அற்புதமாய் செயல்படுவர், செயல்படுகிற வல்லமையுள்ள தேவன் இருக்கிறார். பிரசங்கி ஒன்பது பதினொன்னில் வாசிக்கிறோம். அது எல்லாவற்றுக்கும் தேவனுடைய சமயமும் செயலும் என்ன செய்ய வேண்டும், நேரிட வேண்டும் என்று என்ன செய்கிறோம், வேதத்தில் பார்க்க முடிகிறது. எல்லாவற்றுக்குங்க சமயமாக இருந்தாலும் சரி, என்ன செய்யணும், சமயம் என்பது காலத்தை குறிக்கிறது. அப்போ எல்லாவற்றுக்கும் சமயமும் தேவனுடைய செயலும் அவருடைய காரியமும் நேரிடணும்னா இந்த நாட்கள் நேரிட்டிருக்கிறது. இந்த வார்த்தையின்படியே ஒப்புக்கொடுங்கள், நீங்கள் காத்திருங்கள், ஆண்டவர் அற்புதத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல காலம் இந்த நாள் இந்த நேரம் வந்தது என்று சொன்னதுக்காக நன்றி. இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.